ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கத்தக்கதாக எல்லாம் அப்படியே தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே எங்களோடு கூட பேசுங்க. இந்த மாலை வேளையிலும் காலையிலே பேசினீரே கர்த்தாவே, நாங்க நம்பிக்கை எல்லாம் உன் மேல வைக்கணும் ஆண்டவரே. நாங்க எங்களை நம்பாம, எங்க பட பலத்தை, எங்க பண பலத்தை நம்பாம உம்மை நம்பணும் ஆண்டவரே. நீங்க இப்ப எங்களோடு கூட பேச போகின்ற கிருபைகளுக்காக நன்றி ராஜா. கர்த்தர் தாமே இடைப்படுங்க, அடியனை மறைத்து ஆவியானவர் வெளிப்படுங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. எடுத்து வாசிப்போம் எபிரேயருக்கு எழுதின நிருபம். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஒரு சில ரகசியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கத்தக்கதாக, ஏன் நம்ம ஆயத்தப்பட வேண்டும் என்பதை கொஞ்சம் புரிய வைக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் அடியனை மறைத்து இந்த மா- மாலை வேளையிலும் பேசட்டும். தேவன் தாமே உதவி செய்யட்டும். எடுத்து வாசிப்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரத்தின். ஒருவேளை ஆயத்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆயத்தம் இல்லாம நாளைக்கு பந்தியில எத்தனை பேர் கலந்து கொள்ளணும், அது பாதகம்தான். இன்னைக்கு நான் தப்பிதங்களுக்கு மேலாய் தப்பிதங்களையும் பாவத்துக்கு மேலாய் பாவத்தையும் சேர்த்து வைப்பதை காட்டிலும் பரிசுத்தத்துக்கு நேராக என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுப்பேன். ஆனால் நிச்சயமாய் தேவன் என் பாவத்தை மன்னிப்பார். என் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நான் எந்த ஒரு மீடியேட்டரையும் நடுவில் வைக்க முடியாது. அவருக்கும் எனக்கும் உள்ள காரியம். என நியாய தீர்ப்பில் எந்த பரிசுத்தமான எனக்கு சாட்சி சொல்ல வரமாட்டான். அல்லேலூயா. எந்த ஊழியக்காரனும் எனக்கு பரிந்து பேச வரமாட்டான். நியாய தீர்ப்புல ஆண்டவர் இருப்பாரு, நான் இருப்பேன். அந்த கேள்விகளுக்கு நான் மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டியது வரும். நான் யார் காலை பிடிச்சாலும் அங்க எனக்கு மன்னிப்பு கிடையாது. அல்லேலூயா. அதனால தேவன் நம்மோடு கூட பேசத்தக்கதாக இந்த பகுதிகளுக்கு நேராய் நம்ம திருப்போம். இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் வரப்போகின்ற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியினால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற, வருஷந்தோறும் இந்த காரியத்தை நம்ம என்ன பண்றோம்? செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலமும் பூரணப்படுத்த. நான் என்னதான் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து எல்லாத்தையும் செஞ்சிட்டாலும் அது என்னை பூரணப்படுத்தாது. அன்னாளுக்கு ஒரு காரியம் இருந்துச்சு. அன்னாளுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க கணவனோடு கூட அவங்க எங்க வராங்க? வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்க? தேவ சமூகத்துக்கு வருவாங்க. அவங்க வருஷம் வருஷம் வராங்க, வருஷம் வருஷம் செலுத்துறாங்க, நன்மையை பெற்றுக்கொள்றாங்க. வீட்டுக்காரர் ரொம்ப இனிமையா பேசுறாருமா, பத்து பிள்ளைகளை காட்டிலும் உன்னை நான் என்ன பண்றேன், அதிகமா நேசிக்கிறேன், இதெல்லாம் ஓகே ரைட்டு. ஆனா அது என்னை பூரணப்படுத்த மாட்டேன் என்கிறது, என்னை புதிதாய் ஆக்க மாட்டேன் என்கிறது, என் வாழ்க்கையை மாற்ற மாட்டேன் என்கிறது. நான் மறுபடியும் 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 அதே நிலையில இருக்கத்தக்கதாக என் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அம்மா வீட்டுக்கு போனா துக்கம்.
அல்லேலூயா. அந்த அம்மா வீட்டுக்கு போனா அங்க துக்கம், மறுபடியும் அவர்களின் பேர் என்னவோ. அல்லேலூயா. மலடிதான். நம்மள பாவின்னு சொல்லுவாங்க. நான் பூரணம் ஆகாத வரைக்கும் நான் பாவிதான். நான் என்னதான் கர்த்தர் என்னை கல்வாரி ரத்தத்தினால கழுவினாலும் நான் மறுபடியும் போயிட்டு எங்க நிக்கிறேன்? இன்னும் பூரணம் ஆகல. இன்னும் பூரணம் ஆகத்தக்கதாக கர்த்தர் சொல்லுகின்றார், நீ முதல்ல என்ன பண்ணு? அறிக்கையிடு, உன் பாவங்களை அறிக்கையிடு, பரிசுத்தமாயிடு. இது சந்தர்ப்பம், நம்மளுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பம். ஆண்டவரே, இந்த சந்தர்ப்பத்துல என் பாவத்தை நான் அறிக்கை செய்து நான் பரிசுத்தமாகிற ஆண்டவரே, நாளைக்கு என்னை நடத்த போகின்றவர் நீரே, நன்மையை கொடுக்க போகின்றவரும் நீரே. அன்னாளுக்கு அது வரைக்கும் தெரியாது. அவங்கள வருஷத்துக்கு ஒரு முறை வராங்க, வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்றாங்க, அங்க ஜெபிக்கிறாங்க, துதிக்கிறாங்க, எல்லாம் ஓகே ரைட். ஆனா அவங்க பிரச்சனை மாறல, போராட்டங்கள் மாறல. மறுபடியும் ஜனங்களின் மத்தியிலே அவர்கள் கடந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற ஒரே வார்த்தை, அவங்க மலடி. அல்லேலூயா. வாழ்க்கையில ஒருவேளை அந்த நிலையில நீங்கள் இருப்பீர்களானால், மாறாவிட்டால், இன்னும் பூரணப்படாவிட்டால், தேவ ரகசியத்தை புரிந்து கொள்ளும் மகனே மகளே, அன்னாள் வாழ்க்கை பூரணப்படுவதற்கு அங்க அவங்க வந்தாங்க. ஆண்டவரே, நான் இவ்வளோ நாள் உன்னை அறியாதபடிக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டேன் ஆண்டவரே, உன்னை தெரியாதபடிக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, உன் சமூகம் கிட்டி சேரக்கூடாதபடிக்கு, உன்னை பார்த்து பேசக்கூடாதபடிக்கு யாரோ ஒருவரை நம்பி யாரோ ஒரு காரியத்தை பேசி அப்படியோ வாழ்ந்துட்டேன் ஆண்டவரே. அப்படி அல்ல, நான் உன்னோடு கூட பேசும் பொழுதுதான் என் பாவங்களை அறிக்கை செய்ய முடியும், நான் பரிசுத்தமாக முடியும், என் வாழ்க்கை மாறும். இதை அன்னாள் என்னைக்கு அறிஞ்சாங்களோ அன்னைக்கு முழங்கால் படியிட்டாங்க. அன்னாளுடைய இருதயம் பேசினது, அவர்கள் கர்ப்பம் அங்கே பேச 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 புதுப்பிக்கப்பட்டது. அல்லேலூயா. சில நாள் அன்னாள் வீட்டுக்கு போறாங்க. அன்னாளை பார்த்து சொல்றாங்க, நீங்க கர்ப்பவதி ஆயிட்டீங்க, இவ்வளவு நாள் நான் நிந்தையை சுமந்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவு நாள் ரகசியம் தெரியல, பூரணப்படுவதற்கு நான் தேவனை அல்ல மனுஷனை தான் இவ்வளவு நாள் சார்ந்து கொண்டிருந்தேன். பூரணப்படணும்னா நான் தேவனை சார்ந்து கொண்டு இருந்தா தான் பூரணப்பட முடியும்ட்டு அன்னைக்கு அன்னாள் தெரிஞ்சு கொண்டாங்க. சாமுவேலை எடுத்து தேவ சமூகத்திலே கொடுத்தார்கள். அல்லேலூயா. நம்ம பாவங்களை ஒரு மனுஷன் அறிக்கையிடும் பொழுதுதான் பரிசுத்தமா மாறவே முடியும். இந்த ஆயத்த கூட்டம் எனக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறது, என் என் காரியத்தை மாற்றப் போகிறது. இம்மட்டும் என் வாழ்க்கையில நான் மலட்டு தன்மையோடு கூட வாழ்ந்துட்டேன், பரிசுத்தத்துக்கு இடம் கொடுக்காதபடிக்கு, தேவனுக்கு பிரியமில்லாம, இன்னும் தேவன் விரும்புகின்ற கனியை கொடுக்காதபடிக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நான் மலட்டு தன்மையில இருந்துட்டேன். அதை மாற்ற தேவன் விரும்புகின்றார். அந்த சந்தர்ப்பமே இந்த ஆயத்த கூட்டம். ஹல்லேலூயா. அப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அங்க அன்னாள் மாறிட்டாங்க. அன்னாள் தன்னை சரண்டர் பண்றாங்க. ஆண்டவரே, நான் சரண்டர் பண்றேன் ஆண்டவரே, என் பிரச்சனை மாறணும், போராட்டம் மாறணும், எனக்கு பின்னாடி என்னை தொடர்கின்ற இந்த நிந்தனைகள் மாற வேண்டுமானால் நான் முதல்ல என்ன தாழ்த்தணும்.
அல்லேலூயா. அன்னாள் கூட என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அன்னாளும் அவர்கள் கணவரும் அவங்க அக்காவும் வந்து பலிகளை செலுத்தினாங்க. அவங்க நிந்தனை பூரணப்படவில்லை. நான் கூட அப்படிதான் வந்து எல்லாத்தையும் செய்யறேன் பிரதர், சபைக்கு வரேன், காணிக்க கொடுக்கணும், ஜெபம் பண்றேன், துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். ஆனா ஏதோ ஒரு காரியம் என் நிந்தனை என்னை விட்டு போகாதபடிக்கு மறுபடிக்கும் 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 அதே இடத்துல என்னை நிக்க வச்சு என்னை மற்றவர்களுக்கு முன்பாக அவமானப்படுத்துகிறது. அல்லேலூயா. ஒருவேளை சத்ருவானவன் நம்மை குறித்து தேவ சமூகத்துல போய் சொல்லுவான், பாரு, நீ தெரிந்து கொண்ட உன் மகளை பார், உன் மகனை பார், இவர்கள் எத்தனை முறை நீ கழுவி எடுத்தாலும் அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல நம்ம அப்படித்தானே மலட்டு தன்மையோடு தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாள் சொல்றாரு, நீ பூரணப்பட வேண்டுமானால் தேவ சமூகத்திற்கு கிட்டே வா. எந்த இடத்துல நீ குறைவு என்பதை ஆண்டவர் அறிவார், அது உனக்கும் தெரியும். அல்லேலூயா. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் கொடுத்தா சரியாயிடும் நினைக்கிறேன். No, never. ஆண்டவர் அப்படியாப்பட்டவர்ல. நீ கொடுக்கிற பொருளையோ நீ கொடுக்கிற காணிக்கையோ விரும்புகின்றவர் கர்த்தர் அல்ல. பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று வேதம் சொல்லுகிறது. நான் பலி செலுத்தி விட்டால் நினைக்கிறேன், இந்த பலி செலுத்துற ஸ்தோத்திர பலி செலுத்துற பிரதர், ஆராதனை பலி செலுத்துற பிரதர், கர்த்தரனை மன்னிச்சிடனா மன்னிக்க மாட்டாரு. அது உன்னை பூரணப்படுத்தாது. நீ எந்த காரியத்தை உன்னை சரண்டர் பண்ணு ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே நான் ஒண்ணும் இல்லை ஆண்டவரே. அல்லேலூயா. பக்தனை கேட்டா சொல்லுவான், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருக்கு நேரா என் கைகளை உயர்த்துவேன். அல்லேலூயா. என்ன ஒருத்தரும் உயர்த்தலப்பா, தேவன் உயர்த்தினார் என்பது மற்றவர்கள் தெரிந்து கொள்ளத்தக்கதாக உனக்கு முன்னாடி உயர்த்த ஆண்டவரே. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அங்க வேதம் சொல்லுது, இப்படி இருக்க நியாய பிரமாணம் வரப்போகின்ற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியினாலே வருஷந்தோறும் அது நிஜத்தை அல்ல. நான் அடிக்கடி போய் நெகட்டிவ் தான் செலுத்திட்டு வரேன். நிழல் எப்படியாப்பட்டது? ஒரிஜினல் இல்ல. நான் இங்க நிக்கிறேன், என்னுடைய நிழல் இங்க இருக்குதுன்னா அது உண்மை அல்ல. எது உண்மை? நான் வரேன், நிழலாட்டமான காரியத்தை செய்துவிட்டு எதையோ செலுத்தி விட்டு போயிடுறேன், என்னை பூரணமா ஒப்பு கொடுக்க மாட்டேங்கிறேன். பூரணமா ஒப்பு கொடுக்காத வரைக்கும் நீ புதிதாக்கப்பட மாட்டாய் என்பதை மறந்து விடாதே. நீ கல்வாரிக்கு முன்னாடி நின்னு பார்க்கணும். அந்தம்மா பலிபீடத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்க, அன்னாள் பலிபீடத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்க. நீ கல்வாரிக்கு முன்னாடி நின்னு பாரு, ஒரு கேள்வி கேள், ஆண்டவரே என்ன ஆண்டவரே எனக்கு செஞ்சிட்டீங்க? ஆண்டவர் உடனே சொல்லுவாரு, இந்த முள்முடி உனக்காகத்தான், நான் சிந்தின ரத்தம் எல்லாம் உனக்காகத்தான், ஆணி கடாவப்பட்டது உனக்காகத்தான், என்னை அடித்து நொறுக்கினார்கள் உனக்காகத்தான், என் ரத்தம் சிதைக்கப்பட்டது பித்தெறியப்பட்டது உமக்காகத்தான், என் சரீரம் பங்கிடப்பட்டது அதுவும் உமக்காகத்தான், நிர்வாணமாக்கப்பட்டதும் உமக்காகத்தான், நித்திய நிந்தனைக்குள்ளாக நான் சிக்கிக் கொண்டிருப்பது உமக்காகத்தான் என்று ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுவார்.
அல்லேலூயா. நான் கேட்க மறந்துட்டேன். அந்த காரியத்தை நான் பார்ப்பேன். ஆனால் என் வாழ்க்கையில சொல்ல, ஆண்டவரே உன்னை காட்டிலும் ஒருவர் என் வாழ்க்கையில பெஸ்ட் இல்லை ஆண்டவரே. நீ என்னை மாற்ற விரும்புறீங்க, என்னை பூரணப்படுத்த விரும்புறீங்க. ஏன்னா வேதம் அழகாய் சொல்கிறது. வாசிங்க மாத பூரண வாசிங்க, அதை ஃபர்ஸ்டே வாசிங்க. இப்படி இருக்கா? ஆ, நியாய பிரமாணமானது ஆ வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியினால வருஷந்தோறும் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினால் அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் யாரு செலுத்த வரீங்களோ, எத்தனை பேரு எதுவா இருந்தாலும் நான் வந்துருவேன் பிரதர், வருஷத்துக்கு ஒரு முறை தானே. அல்லேலூயா. வருஷத்துக்கு ஒரு முறை சொல்லலாம் சொல்லுவாங்களா, வருஷத்துக்கு ஒரு முறை எதை வேணாலும் செய்வேன் பிரதர். இன்னைக்கு ஒரு மக வந்தா, அண்ணா என்னை மன்னிச்சிருக்கண்ணே, தெரியல அந்த பிள்ளைக்கு, வருஷத்துக்கு ஒரு முறை தானே நானும் போயிட்டேனே. ஆனா போனது நிமித்தம் இழப்புக்கள் தானே தவிர எந்த ஒரு இன்பமும் கிடைக்கல. அல்லேலூயா. நான் உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரிக்கலாம்னு பார்க்கிறேன். அதற்காக நீ வேறு பிரிக்கப்படல. நீ மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று வேதம் சொல்லுகிறது. மலை மேல இருக்கிற பட்டணம் எவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்தாலும் இது எப்படிதான் தெரியும்? அல்லேலூயா. நான் பாத்துக்கிறேன். நான் அந்த சென்ட் தாமஸ் மவுண்டுக்கெல்லாம் போவேன், ஏர்போர்ட் தாண்டி அப்படி வரும்போது பார்ப்பேன், அந்த மலை மேலே இருக்கிற அந்த தேவனுடைய ஆலயம் அவ்வளோ அழகா தெரியும் பார்க்கறதுக்கு. அது ரொம்ப தூரத்துல இருந்து பார்ப்பேன், ஆனா அது தெரியும். பக்கத்துல எப்படி சொல்லுங்க, நீ மலை மேல் இருக்கிற பட்டணம் எத்தனை பேருக்கு மத்தியில நின்னாலும் நீ தேவனுடைய பிள்ளை என்பது எல்லாருக்கும் தெரியும். அல்லேலூயா. உன்னை பார்க்கிறவங்க சொல்லணும், ஆண்டவரை பார்த்ததை போல இருக்குதுப்பா. உன்னிடத்துல நான் பார்க்கிறேன் அந்த அபிஷேகம், தேவனுடைய வல்லமையை பார்க்கிறேன், தேவனுடைய பிரசன்னத்தை பார்க்கிறேன். உன்னை பார்க்கும் போதே மற்ற காரியங்கள் அல்ல, தேவனை குறித்து உன்னோடு கூட சம்பாஷிக்க வேண்டும் என்று தோணுகிறது. அல்லேலூயா. மலை மேல் உள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மலை மேல் உள்ள பட்டணம்.
பட்டணம் நீ மறைந்திருக்க மாட்டாதே.
அல்லேலூயா. நீங்க மலை மேல இருக்கிற பட்டணம் எத்தனை பேருக்கு நடுவுல விட்டாலும் உன் வாயில இருந்து என்ன வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா? அல்லேலூயா. எங்க விட்டாலும் சரி, ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஆண்டவரே நன்மை செய்தீரே ஆண்டவரே, ஏதாவது ஒரு இடத்துல நீ மாட்டிப்ப. பேதுருவை கொண்டு போய் எத்தனை கும்பல்ல விட்டாலும் சரி, அவரை பார்க்குறவங்க உடனே சொல்லுவாங்க என்னன்ட்டு, உன்னை பார்த்தா அவரை பார்த்த மாதிரியே இருக்குதே. அல்லேலூயா. நீ எங்க போனாலும் மறையவே முடியாது. நீ நினைக்கல ஒளிஞ்சு வாழலாம் அப்படின்னு நினைப்ப, ஆண்டவர் உன்னை வெளிரங்கமா மாத்திருவாரு. அல்லேலூயா. அதற்காகத்தான் தேவன் உன்னை தெரிந்து கொண்டார். வேதம் சொல்கிறது, பூரணப்படுத்த பூரண படுத்துமானால் ஆராதனை செய்கின்றவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு என்னது? நம்ம நினைச்சிட்டோம் மாசத்துல ஒரு முறை பாவத்துக்கு அறிக்கைட்டுன்னா நம்ம பாவம் மன்னிக்கப்படுது. அறிக்கை செஞ்சுட்டு அடுத்த நிமிஷம் பாவம் செய்வோம். உள்ள உணர்த்தக்கூடிய உணர்த்தக்கூடிய யார் இல்ல, மனசாட்சியாகிய பரிசுத்த ஆவியானவர் இல்ல. அவர் இருந்தா சொல்லுவார், இது தப்பு, இது ரைட்டு, இதை செய்யலாம், இது செய்யக்கூடாது, இது நீதி, இது நீதிக்கு புறம்பானதுன்னு ஆ கரெக்டா சொல்லுவாரு. அல்லேலூயா. அப்படி சொல்லத்தக்கதாக அவருக்கு முதல்ல இடம் கொடு. ஆண்டவரே பூரணப்படுத்த நீங்க முதல்ல உள்ள வாங்க ஆண்டவரே. என்னை மனுஷனாய் மனுஷியாய் நீ மற்றவனுடைய கண்ணுக்கு தெரிய வைத்தது நீதானே ஆண்டவரே, நீங்க உள்ள வாங்க ஆண்டவரே. வேதம் சொல்கிறது, இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தி மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா? உன் பலியை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாராம்? ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, நிராகரிப்பாரு. நீ செலுத்தினாலும் அல்லேலூயா, அங்க தேவ சமூகத்துக்கு அது என்ன பண்ணாது? போகாது. அப்போ நான் போகணும்னா ஒரு காரியம் செய்யணும். ஆண்டவரே, என் மனசாட்சி எனக்கு சொல்லுகின்ற காரியத்தெல்லாம் நான் விட்டு விலகணும் ஆண்டவரே. எனக்குள்ளே நீ இருந்து பேசுகின்ற காரியம் எல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாதது என்பதை நான் அறிந்திருக்கிற ஆண்டவரே, என்னை பூரணப்படுத்தத்தக்கதாக பேசுகின்றவர் நீர் அல்லவா? அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, அப்படியே நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே அவைகளினாலே வருஷந்தோறும் என்ன பண்றீங்க? அதை நினைக்கிறீங்க. நான் இந்த பாவம் செஞ்சனே, பாவம் செஞ்சனே, பாவம் செஞ்சனே. கர்த்தர் சொல்றார், நீ அறிக்கை செஞ்சுட்டு விட்டுடு, இரக்கம் பெறுவாய். அல்லேலூயா. புதிய மனுஷனாய் மனுஷ மனுஷனாய் மனுஷனை மாத்துனா முதல்ல நான் என்ன பண்ண, பழைய காரியத்தை கலைந்து விட்டு புதிய காரியத்துக்குள் புக வேண்டும். வேதம் சொல்கிறது, பழையவைகள் எல்லாம் எல்லாம் புதிதாய் மாறின. எப்போ எப்ப நீ கையை பிடிச்சு அதை அதை கையை பிடிச்சிக்கினே இருந்தா எப்படி ஒழியும்? அது கையை விடு, ஆண்டவர் அதை மாத்துவாரு, புதிய பாதையில ஒன்று நடத்துவாரு. இப்ப கரம் நீ பிடிக்க வேணாம், அவர் உன் கரத்தை பிடிச்சிருப்பாரு. நடத்தும் பொழுது நல்லா தெரியும், ஆண்டவரே நீங்க என்னை கரம் பிடித்து நடத்தி வருகின்றீர்கள் ஆண்டவரே. அப்படியே நிறுத்தப்படாதபடியினால் பாவங்கள் உண்டென்று அவைகளினால் வருஷந்தோறும் நினைவு கூறுதலும் உண்டாயிருக்கிறது. அல்லாமலும் காளையும் வெள்ளாட்டுக்கடாவும் இவைகளுடைய இவைகளுடைய பாவங்கள் ரத்தம் என்ன பண்ணது? சாரி, அல்லாமலும் காளைகளும் வெள்ளாட்டுக்கடாக்களும் இவர்களுடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. ஆகையால் அல்லேலூயா, உன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோ, உன்னை மீட்டெடுக்கத்தக்கதாக மனுக்குலத்தை மீட்டெடுக்கத்தக்கதாக ஆட்டு ரத்தத்தினாலோ மாட்டு ரத்தத்தினாலோ அல்ல அப்பா, இல்ல நீ ஏறெடுக்கிற துதியினாலோ ஆராதனையினாலோ அல்ல, நீ தேவனை தேடுகின்ற விதத்தினாலோ அல்ல, மறைக்கப்படாமல் நீ ஒளித்து கொள்ளாதபடிக்கு தேவனிடத்துல வந்த ஆண்டவரே, நான் இந்த பாவத்தை செய்து விட்ட ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவர் என்று நீதிக்கு உண்மையாய் நீ இருக்கும் பொழுது ஆண்டவர் உனக்காக இறங்கி வருவார். ஆண்டவர் சொல்றாரு, அப்ப ஆகை அல்லாமலும் காளையும் வெள்ளாட்டு கடாக்கள் இவைகளுடைய ரத்தம் பாவ நிவர்த்தி செய்ய மாட்டாதே. பாவ நிவர்த்தி எது செய்யாது? அந்த நாட்களை பாவம் செஞ்சுட்டா உடனே ஆசாரின் இடத்துல ஒருவேளை வசதி இருக்கிறவன் மாட்டை பிடிச்சிட்டு போவான், வசதி இல்லாதவன் ஆட்டை பிடிச்சிட்டு போவான். யோசேப்பும் மரியாளும் கொஞ்சம் வசதி கம்மி, அதனால புறாவை வாங்கிட்டு போனாங்க. எதற்கு சொல்லுங்க? இயேசுவானவரை ஆலயத்துக்கு கொண்டு போறோம், பிரதிஷ்டை பண்ண போறோம், எங்களிடத்துல ஒண்ணும் இல்லை, இருக்கிற ஒரு காரியத்தை என்ன பண்ணுவோம், கொண்டு போன்னு சொல்லிட்டு அவங்க ஒருவேளை அவங்க நினைச்சாங்க வசதியோடு கூட இருந்தா இதை செஞ்சா ஆண்டவர் என்ன என்ன பண்றாரு? இல்ல இல்ல, நீ செய்கின்ற காரியம்லாம் தேவன் உனக்கு கொடுத்த பலத்தின் மிகுதினால் செய்கிற உன் பாவங்கள் மன்னிக்கப்பட நீ உணர்த்தப்பட்டு தேவ சமூகத்துல உன்னை தாழ்த்தி, ஆண்டவரே என்னை மன்னிங்க ஆண்டவரே, நான் செய்த தப்பிதங்களை மன்னிங்க ஆண்டவரே, எனக்காக ஒருவர் கல்வாரியிலே சிலுவையிலே தொங்குகிறீரே, உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, அவரை பார்த்தோன்னா அடுத்த நிமிஷம் எல்லாம் மாறிடும். அல்லேலூயா. உண்மையை ஆட்டோமேட்டிக்கா அவர் அவரை பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த அழகு முகத்தை பாருங்க. பதினாறாயிரம் பேர்களிலே சிறந்தவர் உனக்காக எனக்காக அந்த கோரம் அடைந்தாரே. பார்க்க கூடாதபடிக்கு அவர் முகங்கள் வீக்கமெடுக்க கண்டது. அழகாயிருந்தவர் உனக்காக எனக்காக மாற்றப்பட்டு இன்று இருக்கிறாரே. அந்த முகத்தை நோக்கி பார்த்தனா பாவத்தை அறிக்கை செய்து பரிசுத்தமாய் மாறிவிடுவாய். அல்லாமலும் காளைகளும் வெள்ளாட்டு கடாக்களும் இவைகளின் ரத்தம் பாவங்களை நேர்த்தி செய்ய மாட்டாது. ஆகையால் அவர் உலகத்திலே பிரவேசிக்கும் பொழுது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தப்படுத்தினீர். உனக்காக ஆண்டவர் தன்னை பலியாக ஒப்பு கொடுக்க போகின்றார். இயேசுவானவருக்காக ஒரு சரீரத்தை தேவன் ஆயத்தப்படுத்தினார். அந்த சரீரம் அங்கே விசேஷிக்கப்பட போவது அல்ல, அது அவமானப்பட போகிறது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. உன்னுடைய நிழலாட்டமாய் அந்த சரீரம் அங்கே நிற்கிறது. நீ செய்த எல்லா பாவத்திற்கும் அது நான் தான் இதை செய்தேன் என்று ஒப்புக்கொள்ள போகின்றது. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா அவமானம் நிந்தனைகளும் அந்த சரீரத்திற்கு கொடுக்கப்பட போகின்றது. அந்த சரீரம் இயேசுவானவரே.
அந்த அவமானத்தை அவர் ஏற்றுக்கொள்ள போறாரு. முள்முடி சுட்டி அவரை அடிக்கப் போகின்றார்கள், அவரை வேதனைப்படுத்த போகின்றார்கள், அவர் சரீரமெல்லாம் கிழிக்கப்பட போகின்றது. உழவன் நிலத்தை உழுவது போல அவர் முதுகை உழுதார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரோம போர் சேவகர்கள் முள்முடியை சூட்டி அதை கோலால் அடித்து அவரை காரி உமிழ்ந்து கன்னத்தில் அடித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாம் எனக்காக, எனக்காக, எனக்காக என்பதை நான் மறந்துவிடக் கூடாது. முள்முடி உனக்காக, ரத்தமெல்லாம் உனக்காக, முள்முடி எனக்காக,
ரத்தமெல்லாம் உனக்காக,
ஓ
பாவங்களை அறிக்கையிடு, பாவங்களை அறிக்கையிடு,
பரிசுத்தமாகிவிடே, நீ பரிசுத்தமாகிவிடே. வேதம் சொல்லுகிறது, ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் பொழுது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். நீ ஆயத்தமாகத்தக்கதாக ஒரு சரீரம் ஆயத்தமாக்கப்பட்டது. நீ அடிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர் தன்னை ஆயத்தமாய் ஒப்பு கொடுத்தார். உன்னை நொறுக்கிவிடக் கூடாது என்பதற்காக அவர் நொறுக்குதலுக்கு மேல் நொறுக்குதலை ஏற்றுக்கொண்டார். நமக்கு தெரியல நம்ம எப்படி மீட்கப்பட்டோன்ட்டு. இன்னைக்கு கல்வாரின்னு ஒரு சிலுவை இல்லைன்னா கர்த்தரை தேடுகின்ற ஒரு சனங்கள் இருந்திருக்காது. அவர் பட்ட பாடுகள் ஒன்றல்ல இரண்டல்ல, அது எத்தனை என்பது சொல்லக்கூடாதபடிக்கு இருந்தது. வேதனை மிகுதி, துக்கமும் அதிகம், மன வருத்தமும் பாரமும். ஜனங்களை எப்படியாவது மீட்டுவிட வேண்டும் என்பதற்காக அவர் சிலுவையை சுமந்து கடந்து வந்த பாதைகளின் காரியங்களோ அதிகமே. நான் அதெல்லாம் நினைச்சு பார்த்தேன்னா இன்னைக்கு ஆண்டவரை என்னை சரண்டர் பண்ற ஆண்டவரை, என்னை சரண்டர் பண்ற நீதிக்கு புறம்பா என்ன நடந்த எல்லா காரியத்தையும் நான் விட்டு விலகிற ஆண்டவரை, பரிசுத்த குலைச்சல் உண்டாக்கின காரியத்திற்கு விரோதமாய் நான் செய்த எல்லாவற்றையும் விடுகின்ற ஆண்டவரே, பரிசுத்த குலைச்சல் இனி என் வாழ்க்கையில வராதபடிக்கு பரிசுத்தத்திற்கு மேல் பரிசுத்தம் அடையத்தக்கதாக என்னை நடத்துங்க ஆண்டவரே. வேதம் சொல்கிறது, சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல என்றீர். அப்பொழுது நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிற. அல்லேலூயா.
பிதாவானவருக்கு முன்னாடிக்கு இயேசுவானவர் என்ன சொல்றாரு? தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய உன் மீது வைத்த அன்பின் நிமித்தமாய் குமாரன் தன்னை ஒப்பு கொடுக்கிறார். பிதாவின் இருதயத்தின் ஏக்கத்தை புரிஞ்சு கொண்டாரு. அவருக்கு நல்லா தெரியுதப்பா, தேவனே, ஏதோ உன்னுடைய அன்பின் நிமித்தமா என்னையே தாழ்த்துறாண்டவரே, நீ ஜனங்க மேல அவ்வளோ அன்பா இருக்கிறாண்டவரே, அந்த ஜனங்க ஒண்ணு நினைக்கல, உனக்கு விரோதமா எழும்புறாங்க, உனக்கு விரோதமான காரியத்தை செய்கின்ற போதும் நீ அத்தனையாய் அவர்களை நேசிக்கிறிய. சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானது அல்ல என்றீர். அப்பொழுது நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். தீர்க்க தரிசனமாய் ஆண்டவரை குறித்து எழுதப்பட்ட அநேக காரியங்களை பார்த்தீர்கள். சிலுவையின் பாடுகளை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுவார். நீங்க எடுத்து போய் வாசிச்சு பாருங்க. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்துல எடுத்து என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்க. ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம். அங்க வேதம் சொல்லுகிறது, நான்காவது வசனத்திலிருந்து, மெய்யாகவே அவர் தம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்க தேவன் நினைச்சாரு, குமாரன் செயல்படுத்த நான் என்ன ஒப்பு கொடுக்கிறேன்பான்னு வந்துட்டாரு. பிதாவின் சித்தத்தை செய்யத்தக்கதாக கடந்து வந்தாரே தவிர பிதாவால பனிஷ்மெண்ட் பண்ணப்படத்தக்கதாக கடந்து வரல. நாம நினைச்சோம் அவரோ தேவனால் அடிக்கப்படும்படி இப்படி நடக்கிறது என்று. அப்படி அல்ல, வேதம் சொல்லுகிறது அவர் செய்ய வேண்டும் என்று நினைத்த காரியம், மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்த நினைவுகளை பூரணப்படுத்தத்தக்கதாக குமாரன் உனக்காக எனக்காக இறங்கி வந்தார். அதையே இங்கு தீர்க்க தரிசனமாய் முன்மொழிகின்றார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டார் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமானோம். அல்லேலூயா. எனக்கு அவர் என் வாழ்க்கையில வரலன்னா எத்தனை பரிசுத்தவான்கள் வந்திருக்கட்டும், எத்தனை ஊழியக்காரர்கள் வந்திருக்கட்டும், ஒருவரும் என்னை மீட்டெடுக்க முடியாது. அவர் எனக்காக கடந்து வந்தபடியினாலே இன்று காயப்படாதபடிக்கு அநேகருக்கு காயம் கட்டத்தக்கதாக உன்னையும் என்னையும் தேவன் நியமித்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. நீங்களும் நானும் பூரணப்படத்தக்கதாக ஆண்டவர் பேசுகிறார். தேவ சமூகத்திலே உன்னை தாழ்த்து உன் பாவங்களை அறிக்கையிடு, பரிசுத்தமாகிவிடு. நீ அநேகருக்கு மலை மேல் இருக்கிற பட்டணமாய் தேவன் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதே.
எல்லாம் அப்படியே தேவ சமூகத்துல தலைகளை தாழ்த்தி ஆண்டவரோட ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, என்னை தாழ்த்துகின்ற ஆண்டவரே, என்னை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, என்னை தாழ்த்துகிறோம். ரிமா ஷிகாராதான ரோதினி நிமரபோ ஷியாலாதானாராம். ஆண்டவரே, என்னை தாழ்த்துகிறோம், என்னை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஷிஹிரிதினியா முள்முடி எனக்காக ஆண்டவரே, ரத்தமெல்லாம் எனக்காக ஆண்டவரே. ஆண்டவரிடம் சொல்லி, என் பாவங்களை அறிக்கை செய்கின்றேன், நான் பரிசுத்தமாய் ஆகப் போகின்றேன், நீதிக்கு புறம்பாய் இனி நடக்க மாட்டேன், தேவனுக்கு பிரியமில்லாத செய்கையை செய்ய மாட்டேன். என் இருதயத்துல ஆண்டவருடைய சத்தம் கேட்குமானால் அந்த வழிகளை நடப்பேன். ஆண்டவரோட ஒப்பு கொடுங்க. முள்முடி எனக்காக, ரத்தமெல்லாம் எனக்காக. இப்ப அடுத்தவங்களை பார்த்து சொல்லக்கூடாது, நம்ம அறிக்கை, ஆண்டவரே இது எனக்காக, இது எனக்காக, இனி பட்ட பாடுகள் அனைத்தும் எனக்காக, நான் பரமனை பார்க்க வேண்டும் என்று நீ நினைத்த நினைவுகள் எனக்காக, முள்முடி எனக்காக, ரத்தமெல்லாம் முள்முடி எனக்காக,
ரத்தமெல்லாம் எனக்காக,
என் பாவங்களை அறிக்கையிடு,
பாவங்களை அறிக்கையிடு,
பரிசுத்தமாகிவிடு, நீ
பரிசுத்தமாகிவிடு.
கலங்காதே கலங்காதே,
கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார்.
உன் நோய்கள் சுமந்து கொண்டார், உன் பிணிகள் ஏற்றுக்கொண்டார்.
உன் நோய்கள் சுமந்து கொண்டார்,
உன் பிணிகள் ஏற்றுக்கொண்டார், நீ சுமக்க தேவையில்லை,
நீ சுமக்க தேவையில்லை.
நீ விசுவாசி அது போதும், நீ விசுவாசி
அது போதும்.
கலங்காதே கலங்காதே,
கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார்.
கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார்.
கல்வாரி மலை மேலே
காயப்பட்ட இயேசுவை பார்.